அரசாங்கம் செய்யக்கூடிய எல்லா வேலையும் நம்முடைய வேலை. நம்முடைய மரியாதைக்குரிய செல்வாஜ் ஐயா சொன்னார், அரசாங்க ஊழியர்கள் பொது ஊழியர்கள். அதை விட இன்னொரு அருமையான வார்த்தை சொன்னார், சமூக சேவகர்கள். ஐயா செல்வாஜ் வந்து அடிக்கடி இந்த வார்த்தையை பயன்படுத்துவார், மீடியாலாம் சொல்லக்கூட சொல்வார், சமூக சேவகர்கள். ஒவ்வொரு அரசு அலுவலகமும் நமக்கு சேவை செய்யக்கூடிய ஒரு சென்டர். இந்த அரசு அலுவலகத்திற்குரிய அனைத்து வகையான பேப்பர்களையும் ஃபைலையும் கோப்பையும் ஒவ்வொரு இந்திய குடிமகனும் நகல் வாங்கிக்கலாம். இப்ப நமக்கு தெரிஞ்ச நம்ம ஊர்ல கூடிய ஆபீஸ் எதுங்க? விஏஓ ஆபீஸ் இருக்கு, கிராம நிர்வாக அலுவலகம் இருக்கின்றது, மீன்வளத்துறை அலுவலகம் இருக்கு. இந்த அலுவலகத்துக்குரிய எல்லா பேப்பரையும் அங்க இருக்கிற ஃபைல் கோப்பு இது எல்லாத்தையுமே தகவல் உரிமை சட்டத்துல நீங்க எல்லோருமே நகல் வாங்கலாம். என்ன வாங்கலாங்க? நகல் வாங்கலாம். இப்ப நம்ம வீடு இருக்கு, நம்ம வீட்டுடைய பட்டா எங்க இருக்குங்க? முனிசிபல் ஆபீஸ்ல இருக்கும், தாலுகா ஆபீஸ்ல இருக்கும். நம்ம வீட்டு மேப் எங்க இருக்குங்க? தாலுகா ஆபீஸ்ல இருக்கும், விஏஓ ஆபீஸ்ல இருக்கும். இதை நாம போய் நேர்ல போய் கேட்டோம்னா நம்ம விஏஓ தருவாரா? என்ன சொல்லுவாருங்க? நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்க நமக்கு ஒரு சந்து தகராறு வந்துருச்சு. பக்கத்து வீட்டுக்காரர் சொல்றாரு, உன் வீடே பாதி என் நிலத்துல வருது, நீங்க தவறா கட்டிட்டீங்கன்னு சொல்றாரு. இப்ப பக்கத்து வீட்டுக்காரருடைய மேப்பையும் வாங்கி நம்முடைய மேப்பையும் எடுத்து பார்க்கணும். பக்கத்து வீட்டுக்காரருடைய பத்திரத்தையும் நம்ம பத்திரத்தையும் எடுத்து பார்த்தா நாம தப்பு பண்ணிருக்கோமா, அவர் தவறு செஞ்சிருக்காருன்னு தெரிஞ்சுக்க முடியும். நம்ம விஏஓ கிட்ட போய் நம்ம தாலுகா ஆபீஸ்ல போய் பக்கத்து வீட்டு பட்டா காப்பி கொடுன்னு கேட்டா தருவாங்களா? பக்கத்து வீட்டு பட்டா நீ எதுக்கு பார்த்து வாங்குற, தர முடியாது பாப்போம்னு சொல்லுவாங்க. ஆனா இது எல்லாமே நெட்ல இணையதளத்துல அரசாங்கம் இலவசமாக பதிவேற்றிருக்கு, யார் வேணாலும் பாத்துக்கலாம். அந்த அளவுக்கு கொடுத்திருந்தாலும் கூட நம்முடைய அதிகாரிகள் நம்ம கிட்ட தர மாட்டாங்க. தகவல் உரிமை சட்டம் என்ன சொல்லுதுன்னா, ஒரு அரசாங்க அலுவலகத்துக்குரிய அனைத்து விஷயங்களையும் பேப்பர்களையும் ஃபைலையும் இந்திய குடிமக்கள் யார் வேண்டுமானாலும் வாங்கி பார்க்கலாம். உங்க வீட்டு பட்டாவை காஷ்மீர்ல குடியிருக்கிறவர் வாங்கி பார்க்கலாம், கன்னியாகுமரியுடைய இடத்தை அஸ்ஸாம்ல இருக்கிறவர் வாங்கி பார்க்கலாம், அஸ்ஸாம்ல இருக்கக்கூடிய இடத்துடைய விவரங்களை அலுவலகத்துடைய விவரங்கள் நீங்க யார் வேணாலும் கேட்டு வாங்கி பார்க்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இதான் இந்த சட்டம் என்ன சொல்லுதுன்னா, தகவல் உரிமை சட்டம் என்ன சொல்லுதுன்னா, தகவல்களை பெறுவதற்கு இந்திய குடிமக்களுக்கு உரிமை இருக்கு அப்படின்னு சொல்லுது. தகவல்னா என்னன்னு பாத்தீங்கன்னா, அரசாங்க ஆபீஸ்ல இருக்கிற எல்லா விஷயமுமே தகவல் தான். இப்ப நம்ம விஓ ஆபீஸ்ல உங்களுக்கு தெரியும் என்னென்னலாம் வச்சிருப்பாங்க. நம்ம கிராம நிர்வாக அலுவலக ஆபீஸ்ல என்னென்னலாம் வச்சிருப்பாங்க? வரைபடம், ஃபைல் வச்சிருப்பாங்க, புக் வச்சிருப்பாங்க, முட்டுகள் வச்சிருப்பாங்க, செயின் வச்சிருப்பாங்க, நம்ம மக்கள் தொகை கணக்கெடுப்பு, பட்டா, சீட்டா, அடங்கல், இதெல்லாம் ஃபைலா வச்சிருப்பாங்க, புத்தகமா வச்சிருப்பாங்க. கம்ப்யூட்டர் வச்சிருக்காங்களா? மொபைல் வச்சிருக்காங்களா? இந்த கம்ப்யூட்டர் இருக்கிற டேட்டா, மொபைல் இருக்கிற விவரங்கள், இது எல்லாமே நீங்க வாங்கி பார்க்கலாம். நீங்க தேவைப்பட்டதை வாங்கி பார்க்கலாம். இதுக்கு என்ன செய்யணும்னு பாத்தீங்கன்னா, பொது தகவல் அதிகாரின்னு ஒரு அலுவலர் அரசாங்க அலுவலகத்துல இருக்காரு. யாருங்க? பொது தகவல் அலுவலர் அப்படின்னு ஒரு அலுவலர் ஒவ்வொரு அரசு அலுவலகத்திலும் இருக்கார். மீன்வள அலுவலகத்துல ஏடிஆர்ஸ்ல இருக்கார். வருவாய்த்துறை பொறுத்தவரை தலைமை துணை வட்டாட்சியர். இந்த மாதிரி ஒவ்வொரு அலுவலகத்திலையும் பொது தகவல் அலுவலர் ஒரு ஆபீசர் இருக்கார். இவற்றை நீங்க ஒரு வெள்ளை பேப்பர்ல ஒரு மனு கொடுத்தீங்கன்னா அவர் உங்களுக்கு தேவையான ஆவணங்களை நகல் எடுத்து கொடுப்பார். என்ன தருவாருங்க?
நகல் எடுத்து வருவார். இப்ப தாலுகா ஆபீஸ்ல, விஓ ஆபீஸ்ல நம்ம வீட்டு பட்டா இருக்கு, இதை வாங்கணும்னு வச்சுங்களேன். ஒரு மாடல் பெட்ஷன் சொல்லிட்டுங்களா? ஒரு மாதிரி மனு சொல்லிட்டுங்களா? மாடல் பெட்ஷன் சொல்லிட்டுங்களா? தகவல் உரிமை சட்டத்துல ஒரு மாதிரி பெட்ஷன் சொல்லிட்டுங்களா? அனுப்புனர் சிவா. என்ன ஒரு சிவா நீங்க? கேட்கல. நாகர்கோவில் சிவா, கதவு எண், தெரு பெயர், நாகர்கோவில் நகரம், செல் நம்பர், மெயில் ஐடி, அனுப்புனர்ல அவருடைய முகவரி. கடிதம் போட்டா போஸ்ட்மேன் கூட நம்ம வீட்டுல தர மாதிரி ஒரு முழுமையான முகவரி. பெறுநர் பொது தகவல் அலுவலர், வட்டாட்சியர் அலுவலகம், நாகர்கோவில். தகவல் உரிமை சட்டத்தின் கீழ் மனு. பொருள் தகவல் உரிமை சட்டத்தில் தகவல் கேட்டு மனு. லீவ் லெட்டர் மாதிரி இருக்குல்ல, ஸ்கூல்ல லீவ் லெட்டர் ரொம்ப தெரியுதுல்ல? இந்த மாதிரி அதிகாரி தெரியக்கூடாதனால, ஏன்னா எப்பயுமே பெட்டிஷன் கொடுத்தோம்னா ஒரு மனு அரசாங்க அலுவலகத்துக்கு போச்சு உள்ள தெரியும். இப்போ ஒரு மதுரையில உங்களுடன் முதல்வர் திட்டத்துல மனு கொடுத்தாங்க, அது வைகாத்துல போயிடுச்சு அப்படின்னு நியூஸ் பேப்பர்ல படிச்சீங்க. அடிக்கடி பார்ப்போம், பெட்டிஷன் கொடுத்தோம் போண்டா கட்ட போயிடுச்சு. அந்த மாதிரி இந்த பெட்டிஷன் போண்டா கட்ட போகாம இருக்கு நாம ஒரு மந்திரம் வச்சிருக்கிறோம். ஒரு கலர் பேனாவை எடுத்து தலைப்புல லீவ் லெட்டர் மாதிரி RTI petition, தகவல் கேட்டு மனு, தகவல் உரிமை சட்ட மனு, இந்த மாதிரி உங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை தலைப்புல கலர் பேனாவில் எழுதிட்டு அனுப்புனர், பெறுநர், பொருள் தகவல் உரிமை சட்டத்தில் தகவல் கேட்டு மனு. ஐயா வணக்கம். வழக்கமா ஐயா தான் சொல்லுவீங்க. ஐயா வணக்கம், தகவல் உரிமை சட்டத்தின் கீழ் எனக்கு பின்வரும் தகவல்கள் தேவைப்படுகின்றது அப்படின்னு எழுதிட்டு நமக்கு என்னென்னலாம் தேவை. ஒண்ணு, எங்க தாத்தா பேர்ல நாகர்கோவில்ல தெரு பேர் என்னங்க? தெரு பேர் என்னங்க? உங்க தெரு பேர் ராஜாஜி தெரு. எங்க ஊருக்காரர் தான் அவரு. இங்க வேலைக்கு வந்திருந்தாரா ராஜாஜி? நாகர்கோவில்ல ராஜாஜி தெருவுல என்னுடைய தாத்தா ராமசாமி பேர்ல ஒரு இடம் ஒண்ணு இருந்தது. அந்த இடத்தினுடைய பட்டா காப்பி கொடுங்க. என்ன காப்பி? பட்டாவோட காப்பி. அந்த பட்டா, அந்த நிலத்தினுடைய FMB map ஒண்ணு ஜெராக்ஸ் கொடுங்க. எங்க தாத்தா பேர் இருந்த இடத்துக்கான ஆப்பதிவேடு கொடுங்க. எங்க தாத்தா வந்து சொத்து குப்புசாமி வந்து கரை பண்ணி கொடுத்தாராம். குப்புசாமி பண்ணி கொடுத்த கரை பத்ததுடைய நகல் ஒண்ணு கொடுங்க. குப்புசாமி பேர்ல இருந்த பட்டா நகல் ஒண்ணு கொடுங்க. குப்புசாமிக்கு திருவாங்கூர் ஜமீனா சமஸ்தானங்களா? திருவாங்கூர் சமஸ்தானம் இலவசமா கொடுத்தாங்களாம். அந்த உத்தரவோட காப்பி ஒண்ணு கொடுங்க. திருவாரூர் சமஸ்தானத்துக்கு இந்த இடம் எப்படி சொந்தமாச்சுங்கிற விவரத்தை எனக்கு ஒரு ஜெராக்ஸ் எடுத்து கொடுங்க. திருவாரூர் சமஸ்தானத்துக்கு சொத்து போறதுக்கு முன்னாடி இது இங்க இருக்க பாளையக்காரருக்கு ஒரு ராஜாவுக்கு சொந்தமா இருந்துச்சாம். அந்த ராஜாவுக்கு அந்த சொத்து எப்படி வந்துச்சு, அது ஒரு நகல் கொடுங்க. 1905ல வெள்ளக்காரனுக்கு இந்த சொத்து போச்சான். யாருக்கு? பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டுக்கு இந்த சொத்து போச்சான். அந்த பிரிட்டிஷ் கவர்மெண்ட் இந்த சொத்தை எப்படி ஆட்டை போடுச்சுங்கிறத எனக்கு ஒரு ஜெராக்ஸ் எடுத்து கொடுங்க. பிரிட்டிஷ் கவர்மெண்ட் இந்த சொத்து போறதுக்கு முன்னாடி டச்சுக்காரன் இந்த சொத்து ஏதோ சண்டை பண்ணிட்டானோ, அந்த ரெக்கார்டை கொஞ்சம் கொடுங்க. எவ்வளவு வருஷத்துக்கு போயிட்டுங்க. இதெல்லாம் நம்ம போய் ஆபீஸ்ல போய் கேட்டா தருவாங்களா? என்னங்க என்னங்கம்மா, ஒவ்வொரு படியா போயிடலாம். 40 நிமிஷம் கொடுத்துருக்காங்க, வேகமா சொல்லிடுறேன். சந்தேகம்னா எழுதி வச்சுட்டு எல்லா சந்தேகத்தையும் பதில் சொல்லிடுறேன். இன்னும் வேற என்னெல்லாம் வேணும்? பக்கத்து வீட்டுக்காரரு குப்புசாமி எங்களை வம்புழுத்திட்டு இருக்காரு, அவர் நிலத்தோட மேப் ஒண்ணு கொடுங்க. அந்த ரொம்ப வம்புழுத்திட்டு இருக்கிறோம், அவங்க பட்டா காப்பி கொடுங்க. இந்த குப்புசாமி சொத்தை ராமசாமி இருந்து ஆட்டை போட்டு தான் சொல்றாங்க எங்க தாத்தா இருந்து, அது தொடர்பான டேட்டாலாம் கொடுங்க. இப்ப 10 15 எழுதிட்டோமா? இன்னும் என்னெல்லாம் எழுதுமோ எல்லாத்தையும் எழுதிட்டு, என்னெல்லாம் தேவைன்னு நினைக்கிறோமோ அதெல்லாம் எழுதிட்டு, எனவே மேலே கண்ட தகவல்களை, இந்த பேப்பருக்கெல்லாம் பேரு தகவல், இந்த பேப்பருக்கெல்லாம் பேரு தகவல். நீங்க என்னெல்லாம் கேட்கறீங்களோ எல்லாத்துக்கும் பேரு இந்த சிமெண்ட், ஜல்லி, மணல் எல்லாத்துக்கும் பேரு தகவல். மேலே கண்ட தகவல்களை எனக்கு தகவல் நிமிஷத்தின் கீழ் வழங்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். என்னங்க, மறக்காம சேர்த்த வேண்டிய வார்த்தை, அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். இப்படிக்கு தங்கள் உண்மையுள்ள கையெழுத்து போட்டு மறக்காம ஜெராக்ஸ் எடுத்துட்டு பதிவு தபால்ல ஸ்பீடு போஸ்ட்ல அனுப்பி வைங்க. நேர்ல கொண்டு போய் கொடுத்துறாதீங்க, கோச்சிக்குவாங்க. இவ்வளவு வேலையை வைக்கிறியா அப்படின்னு கோச்சிக்குவாங்க. அரசு ஊழியர்கள் நம்முடைய நண்பர்கள், நம்முடைய சொந்தக்காரங்க, நமக்காக சேவை செய்பவர்கள், சேவை செய்வர்களை கோபப்படுத்தக்கூடாது இல்ல, அதனால அவளை கோபப்படுத்தாம தபால் அனுப்பி வச்சிருங்க. ஒப்புகை புதிய பதிவஞ்சல்ல ரேஸ் போஸ்ட்ல அனுப்பி வச்சீங்கன்னா, இன்னைக்கு அனுப்புனா நீங்க ஞாயிற்றுக்கிழமை நீங்க அனுப்ப முடியாது, திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமை போய் சேர்ந்துரும், அல்லது ஒரு நாள் இடைவெளியில போய் சேர்ந்துரும். இந்த தபாலை வாங்கினது இருந்து 30 நாளுக்குள்ளார, எவ்வளவு நாள்ங்க? வெறும் 30 நாள்ல உங்களுக்கு நீங்க கேட்ட அனைத்து ஆவணங்களையும் தபால்ல அனுப்பி ஆகணும். இல்லைங்க, தபால்ல எவ்வளவு நாள்ல? 30 நாள் நம்முடைய தாசில்தார், நம்முடைய கிராம நிர்வாக அலுவலர் இந்த பேப்பர்லாம் தேடி கண்டுபிடிச்சு இதெல்லாம் ஜெராக்ஸ் எடுத்து ஒவ்வொரு பக்கத்தையும் சீல் வச்சு சான்று செய்து உங்களுக்கு கொடுத்தே ஆகணும். எவ்வளவு நாள்ல? 30 நாள்ல. 30 நாள்ல தள்ள அப்படின்னா தர மறுத்த பொது தகவல் அதிகாரிக்கு 250 ரூபாய் ஆரம்பிச்சு 25,000 ரூபாய் வரைக்கும் அபராதம் போட்டுருவாங்க, குத்தம் வச்சிருவாங்க, ஃபைன் போட்டுருவாங்க. இப்ப சொல்லுங்க, இந்த சட்டம் எவ்வளவு நல்ல சட்டம்? நாம பென்ஷன் கொடுத்தா போண்டா கட்ட போயிரும்ல, வடை கட்ட போயிரும்ல, பென்ஷனை தூக்கி எறிஞ்சிருவாங்கல்ல. ஆனா இந்த தகவல் சட்ட பென்ஷன் மட்டும் அரசாங்கத்தை தூக்கி எறிய முடியாது. தூக்கி எறிஞ்சாங்கன்னா அந்த அரசு ஊழியர் மேல ஒழுங்கு நடவடிக்கை எடுத்துருவாங்க, அபராதம் போட்டுருவாங்க, அவருடைய வேலைக்கே சிக்கல் வந்துரும். இப்ப நமக்கு ஒரு சந்தேகம் வந்துருச்சு, இந்த பட்டா சிட்டாடங்கள்லாம் எங்க இருக்குன்னு தெரியல. இது வேற டச்சுக்காரன் வந்துட்டான், வெள்ளைக்காரன் வந்துட்டான், திருவாங்கூர் சமஸ்தானம் வந்துருச்சு, இந்த பேப்பர்லாம் எங்க இருக்குன்னு நமக்கு சந்தேகமா இருக்கு, யார்கிட்ட கேட்கலாம் அப்படின்னு நினைச்சு, சரி இதெல்லாம் கண்டுபிடிச்சதுல கில்லாடி நம்ம ஊர் போலீஸ்காரர் தான். உடனே கண்டுபிடிக்கிறாங்க, பணத்துக்கு முன்னாடியே போறாங்க, கடல்ல போய் கொலைகாரனை கண்டுபிடிக்கிறாங்க. நல்ல கில்லாடி நம்ம ஊர் போலீஸ்காரர் தான். அதனால பட்டா சிட்டாடங்கள்லாம் நம்ம போலீஸ்கார கேட்டு பார்க்கலாமே அப்படின்ட்டு பொது தகவல் அதிகாரி, மாவட்ட காவல் அலுவலகம், எஸ்பி ஆபீஸ், போலீஸ் ஸ்டேஷன் போட்டு எஸ்பி ஆபீஸ் தபால் அனுப்பிட்டீங்கன்னு வச்சுங்களேன், நம்ம போலீஸ்கார் வாங்கி படிச்சு பாக்குறாரு. யார் படிச்சு பாக்குறாரு? எஸ்பி ஆபீஸ்ல ஒரு போலீஸ்கார் வாங்கி படிச்சு பாக்குறாரு. தபால் எடுக்கிறார், அனுப்புனர் சிவகுமார் சிவா, பெறுநர் பொது தகவல் அதிகாரி கரெக்டா எழுதியிருக்காரு.
தகவல் சதுமே எனக்கு தகவல் தேவைப்படுகிறது, எங்க அப்பாவோட பட்டா காப்பி வேணும், சிட்டா காப்பி வேணும், அடங்கல் வேணும், மேப் வேணும். ஏய் சிவா, என்னையா நினைச்சிட்டு இருக்கிற? இது போலீஸ் ஸ்டேஷன்யா, எஸ்பி ஆபீஸ்யா? துப்பாக்கி பத்தி கேளு, தோட்டாவை பத்தி கேளு, சுடுறதை பத்தி கேளியா, திருடனை பத்தி கேளியா, கொலைகார பத்தி கேளியா? எங்க கிட்ட போய் பட்டா சிட்டா அடங்கலாம் கேட்ட அப்படின்னு இந்த பேப்பரை டர்ரு பண்ணி கிழிச்சு போட முடியுமா? அப்படின்னு பார்த்தா இந்த சட்டம் என்ன சொல்லுதுன்னா, குடிமக்களுக்கு பொதுமக்களுக்கு கொஞ்சம் சட்ட அறிவு இல்லாம இருக்கும். நீ யாரு? தபால் வாங்கின நீ யாரு? அரசு ஊழியர். நீ பொதுமக்களுக்கு சேவை செய்யக்கூடிய சமூக சேவகர், நல்லா படிச்சவன், அறிவாளி. இந்த அரசாங்கம் உனக்கு பயிற்சி கொடுத்திருக்கு, சம்பளம் தருது. என்ன கொடுத்திருக்கு? பயிற்சி கொடுத்திருக்கு, தொடர்ந்து பயிற்சி கொடுத்துட்டே இருக்கு, சட்டத்தெல்லாம் உனக்கு கத்து கொடுத்திருக்கு. சட்டம் தெரியாத ஆள் நீ கிடையாது. இந்திய குடிமகனுக்கு, சாமானிய மனிதனுக்கு, பாமர மனிதனுக்கு, ஒரு மீனவருக்கு, ஒரு தொழிலாளிக்கு சட்டம் தெரியாம இருக்கும். அரசு ஊழியர் சட்டம் தெரியாம இருக்கக்கூடாது. சிவா சட்டம் தெரியாம பட்டாச்சிட்டெல்லாம் தாலுகா ஆபீஸ்ல கேட்க வேண்டியது பதிலா போலீஸ் ஸ்டேஷன்ல கேட்டாரு. போலீஸ்காரர் என்ன பண்ணா, அது கிழிச்சு போடக்கூடாது. இந்த பேப்பர்லாம் எங்க இருக்குன்னு கண்டுபிடிச்சு, இந்த ரெக்கார்ட்லாம் எங்க இருக்குன்னு கண்டுபிடிச்சு அந்த அரசாங்க அலுவலகத்துக்கு இந்த மனுவை அனுப்பி வைக்கணும். எங்க அனுப்பி வைக்கணும்? போலீஸ்கார் கண்டுபிடிச்சு இந்த மனுவை எந்த அரசு ஊழியர் தவறுதலா வாங்கிட்டாரோ அவர் கண்டுபிடிச்சு இந்த மனுவை சம்பந்தப்பட்ட அரசு அதிகாரிக்கு அனுப்பி வச்சுட்டு சிவாவுக்கு சொல்லணும், அப்பா இந்திய குடிமகன் சிவா அவர்களே, எனக்கு சம்பளம் தர முதலாளிப்பா நீ, தெரியாதனமா எனக்கு ஒரு பிரச்சனை தப்பா அனுப்பிட்டேன். உன் பிரச்சனை எங்க அனுப்பணுமோ கரெக்டான அட்ரஸ் நான் கண்டுபிடிச்சு அங்க அனுப்பிட்டேன். இந்த பட்டா சிட்டாடங்கள்லாம் தாலுகா ஆபீஸ்ல இருக்கு, நீ அனுப்புனது போலீஸ் ஸ்டேஷன் அனுப்பிட்ட, நான் கரெக்டா தாலுகா ஆபீஸ்க்கு அனுப்பிட்டு உனக்கு கடுதாசி வச்சிருக்கேன். இனிமேல் நீ என்ன பண்ற, தாசில்தார் குடும்பியை போய் குடிச்சிக்க, அவர்கிட்ட மல்லு கட்டி வாங்கிக்க, என்னை ஆள விடுப்பா அப்படின்னு ஒரு லெட்டரை 5 நாள்ல, எத்தனை நாள்லங்க மனு வாங்கினா 5 நாள்ல நமக்கு சொல்லணும். அந்த மனுவையை அங்க அனுப்பி வச்சிடணும். 5 நாளைக்கு மேல ஒரு நாள் எடுத்துக்கிட்டாலும் அதுக்கு அடுத்து என்ன செய்யணும்னா, போலீஸ்காரர் தான் போய் இந்த பட்டாவெல்லாம் தேடி கண்டுபிடிச்சு நமக்கு வாங்கி தரணும். யாரு வாங்கி தரணும்? பாருங்க, சட்டம் பாருங்க எவ்வளவு ஈஸியா நமக்கு உதவி செய்து பாருங்க. இதெல்லாம் நாங்க தெரிஞ்சு என்ன சார் பண்ண போறோம்? இதெல்லாம் நாங்க தெரிஞ்சு என்ன பண்ண போறோம்? நாங்க எங்க வீடு, எங்க தெருவு, எங்க குடும்பம் இருக்கிறோம், இதெல்லாம் நாங்க தெரிஞ்சு என்ன பண்ண போறோம் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லைங்க. நம்ம வீட்டு ரேஷன் கார்டு ஒரு பேர் சேர்த்தணும், பேரை நீக்கணும், செஞ்சு தராங்களா? ஆபீஸ்ல செஞ்சு கொடுக்குறாங்களா? மீன்வளத்துறையில அரசாங்கம் தரக்கூடிய மானியத்தை வாங்கணும், செஞ்சு கொடுக்குறாங்களா? என்னங்க எத்தனை மணி நடக்க வைக்கிறாங்க, எவ்வளவு அலைய வைக்கிறாங்க, எவ்வளவு அலைய வைக்கிறாங்க, லஞ்சம் கேட்கறாங்கல்ல. லஞ்சம் கொடுக்காம நேர்மையா எங்க ஊர்ல வேலை செய்ய வைக்கணும் அப்படின்னா இந்த அரசு ஊழியர்களை சண்டை பண்ணாம, போராட்டம் பண்ணாம, வம்பிழுக்காம வேலை வாங்குவதற்கான எளிமையான வழி தகவல் சட்டத்தை பயன்படுத்துவது. இந்த சட்டத்தை பயன்படுத்தி அதிகாரிகளை கேள்வி கேட்டோம்னா லஞ்சம் இல்லாம ஊழல் செய்யாம வேகமா வேலை செஞ்சு கொடுத்துருவாங்க, நம்மளை அலைய வைக்காம. அதற்கு நீங்கள் எல்லாரும் இந்த சட்டத்தை கொஞ்சமா பயன்படுத்தணும்.
எவ்வளவு பயன்படுத்தணும்? கொஞ்சமா பயன்படுத்தணும். இப்ப இந்த மனு வாங்கினது 30 நாள் பதில் தரணும்னு சொன்னோம் இல்லைங்க. 30 நாள்ல ஞாயிற்றுக்கிழமை வருது இல்லைங்க. ஞாயிற்றுக்கிழமை அரசாங்கத்துக்கு லீவுங்களா, வேலை செய்வாங்களா தாலுகா ஆபீஸ்? சனிக்கிழமை கிறிஸ்துமஸ், ரம்ஜான், தீபாவளி, பொங்கல், ஆயுத பூஜை இதெல்லாம் லீவ் வருது இல்லைங்க. இந்த சட்டம் என்ன சொல்லுதுன்னா, இந்த லீவு நாள்லாம் கழிக்கவே கூடாது. மனு ஒரு அரசாங்க அலுவலகத்துல ஏதோ ஒரு போஸ்ட்மேன் வந்து ஒரு செக்ஷன் கிளர்க் வாங்கிட்டார், ஒரு பியூன் வாங்கிட்டார், ஒரு ஆபீசர் வாங்கிட்டார். வாங்கினதுல இருந்து டைம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அடுத்த 30 காலண்டர் சீட்டு கிளிக்கங்காட்டியும் இந்திய குடிமகனுக்கு தகவலை அவர் வீட்டுல கொண்டு போய் கொடுத்துடணும். எங்க தரணும்? கொண்டு போய் சேர்த்துடணும் அப்படின்னு இந்த சட்டம் சொல்லுது. ஒருவேளை 30 நாள் அவங்க தள்ள அப்படின்னா, அது கொடுத்த தகவல் திருப்தி இல்லை அப்படின்னா நாம மேல்முறையீடு செய்யலாம். யார்கிட்ட மேல்முறையீடுனா, பொது தகவல் அதிகாரி எந்த ஆபீஸ் இருக்காரோ அதே அலுவலகத்துல அவருக்கு மேல இருக்கக்கூடிய அலுவலர் பொது தகவல் மேல்முறையீட்டு அலுவலராக அப்பீல் அதிகாரியாக இருப்பார். இப்ப தாலுகா ஆபீஸ்ல நமக்கான தகவலை தர வேண்டியவர் தலைமையிடத்து துணை வட்டாட்சியர், ஹெட் குவார்டர்ஸ் டெப்டி தாசில்தார் பொது தகவல் அதிகாரியா இருக்கார். தாசில்தார் மேல்முறையீட்டு அதிகாரியா இருக்கின்றார். ஒரு வெள்ளை பேப்பர் எடுத்து, ஐயா இந்த மாதிரி எங்க தாத்தாவோட சொத்து விவரம்லாம் கேட்டிருந்தேன், 30 நாள் ஆச்சு, இந்த தாசில்தார் டெப்டி தாசில்தார் எனக்கு விஓ எனக்கு தகவல் தரல, கொடுத்தது திருப்தியா இல்ல, முழுசா தகவலை வாங்கி கொடுங்க அப்படின்னு ஒரு மேல்முறையீட்டை ஒரு கடிதத்துல அனுப்பி வச்சீங்கன்னா போதும். இதுக்கு காசு கட்ட தேவையில்லை. முன்ன சொன்ன ஒரு 10 ரூபா வெள்ளை பேப்பர் ஓட்டுன்னு சொன்ன இல்லைங்க, இது காசு கிடையாது. வெறும் பேப்பர் அனுப்புனா போதும், மனு அனுப்புனா போதும். அடுத்த 30 நாள்ல நமக்கு அந்த தகவலை மேல்முறையீட்டு அதிகாரி வாங்கி கொடுப்பார். ஒருவேளை அவரும் செய்யணும்னா சென்னையில தமிழ்நாடு தகவல் ஆணையம்னு ஒரு அமைப்பு இருக்கு. அவருக்கு ஆன்லைன்ல அல்லது கடிதம் மூலமா இரண்டாம் மேல்முறையீடு செஞ்சோம்னா தகவலை வாங்கி கொடுப்பாங்க. வாங்கி கொடுக்கறதோடு இல்லாம தவறு செஞ்ச அதிகாரி மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுப்பாங்க, தண்டனை கொடுப்பாங்க. ஒரு நாளைக்கு 250 ரூபாய், 25,000 வரைக்கும் ஃபைன் போடுவாங்க. இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட் 2 லட்சம் வரைக்கும் அபராதம் போடலாம்னு சொல்லியிருக்கு. அதனால அரசு ஊழியர்கள் இந்த சட்டத்தை பார்த்தா கொஞ்சம் கொஞ்சம் நல்லாவே பயந்துட்டு வேலை செய்வாங்க. இது என்னெல்லாம் கேட்க முடியும்னு பார்த்தா அரசாங்க ஆபீஸ்ல எல்லா பேப்பரையும் நாம கேட்கலாம். என்ன கேட்க முடியாதுன்னு பாத்தீங்கன்னா தனி மனித ரகசியத்தை கேட்க முடியாது. என்ன கேட்க முடியாதுங்க? ராணுவ ரகசியத்தை கேட்க முடியாது, பிசினஸ் ரகசியத்தை கேட்க முடியாது. அவ்வளவுதாங்க. தனி மனித ரகசியத்தை நம்ம கேட்டு என்ன பண்ண போறோம்? தனி மனித ரகசியத்தை என்ன கேட்டு ஒண்ணும் ஆக போறது இல்ல. தனி மனித ரகசியங்களும் நிறைய கேட்கலாம். இப்ப நம்ம ஊர் கலெக்டர் இருக்காரு. நம்ம ஊர் கலெக்டர் பேர் என்னங்க? மீனா. ஆனா பெண்ணுங்களா? அழகு மீனா பெண்களா? எஸ்பி பேர் என்னங்க? ஸ்டாலின். ஸ்டாலின் ஸ்டாலின் ஆண் தானே? ஸ்டாலின். நம்ம எஸ்பி ஸ்டாலினுடைய டேட் ஆஃப் பர்த் கேட்கலாமா? பொது ஆவணம் கேட்கலாம். பர்சனல் விஷயமா இருந்தாலும் டேட் ஆஃப் பர்த் எல்லாமே பொது வெளியில பிறந்தநாள் கொண்டாடுறோம், அதனால பிறந்தநாள் கேட்கலாம். அவருடைய மனைவி பேர் என்னன்னு கேட்கலாமா? கேட்கக்கூடாது. அந்த அம்மா பேர் நீங்க தெரிஞ்சு என்ன பண்ண போறீங்க? கேட்க தெரிஞ்சு வச்சுக்க கூடாது, சொந்த விஷயம் கேட்க கூடாது. ஆனா ஒரு அரசு ஊழியர் ஒரே ஒரு பெண்ணை தான் திருமணம் செய்து வேண்டும். இரண்டாவது திருமணம் செய்திருந்தால் அவருக்கு ஜெயில் உண்டு, வேலையும் போயிடும், ஒழுங்கு நடவடிக்கை எடுத்துருவாங்க. அரசாங்க ஊழியர் மற்றவங்களுக்கு முன்னுதாரணமா ஒழுக்கமா இருக்கணும். ஒருவேளை அவரு இரண்டாம் திருமணம் செஞ்சுக்கிறதா ஒரு சந்தேகம் வருது, யாராவது சொன்னாங்க அப்படின்னா தெரிந்து கொள்வதற்கு அவர் மேல கிரிமினல் கேஸ் போட்டு அவர் ஜெயிலுக்கு அனுப்புறதுக்கு இந்த விஷயத்தை பொது நலன் கருதி நீங்க தெரிஞ்சுக்கலாம். நம்ம எஸ்பி ஸ்டாலின் உடம்புல எத்தனை மச்சம் இருக்கு அப்படி கேட்கலாமா? கேட்கலாம். அவருக்கு அடையாளமே ரெண்டு உடல் அடையாளம். உடல் ஒரு அரசு ஊழியருக்கு அங்க அடையாளம், அடையாளம் ரெண்டு, உடல்ல கூடிய ரெண்டு அடையாளம். ஒரு கைதிய, ஒரு திருட்டு பையில கைது பண்ணி ஜெயிலுக்கு கூட்டிட்டு போனாங்கன்னா போலீஸ் கைது பண்ண உடனே எழுதக்குள்ள பேரு அப்பா பேர் எல்லாம் கேட்டு முடிச்ச உடனே அடுத்து கேட்கறது ரெண்டு அடையாளம் சொல்லியா அப்படிம்பாங்க. கோர்ட்டு கூட்டிட்டு போனா ரெண்டு அடையாளம் சொல்லுன்னு கேட்பாங்க. ஜெயிலுக்கு கூட்டிட்டு போனா ரெண்டு அடையாளம் சொல்லுன்னு கேட்பாங்க. ஆதார்ல போய் நின்னீங்கன்னா கண் கருவிலிய காட்டும், கண் கருவிலியே நமக்கு அடையாளம். அந்த மாதிரி உடல்ல ரெண்டு அடையாளம் ஒரு அரசு ஊழியருக்கான அடையாளம். அது கட்டாயம் பொது தகவல் கொடுத்தே ஆகணும். நம்ம எஸ்பி போட்டுக்கிற சட்டை பேண்ட் யார் அப்ப காசு, யார் காசு கொடுத்து வாங்குனது அப்படின்னு கேட்கலாமா? அவர் போட்ட சட்டை பேண்ட் யாருதுன்னு கேட்கலாமா? கேட்கக்கூடாது தானே. ஆனா காக்கி சட்டை போட்டுக்க, கவர்மெண்ட்ல வருஷத்துக்கு 4 சட்டை நம்ம காசுல தராங்க, அதனால நீ கேட்கலாம், கேட்கலாம். சட்டையில போட்டு பட்டன் இருக்கு இல்லைங்க, அது யாரு காசுங்க? நம்ம காசு. நம்ம காசுல அரசாங்கம் என்னென்னலாம் வேலை செய்தோ, அரசு ஊழியருக்கு நம்ம காசுல என்னென்னலாம் தரமோ அது எல்லாமே நீங்க தெரிஞ்சுக்கலாம், கேட்கலாம். அவர் கேப் போட்டுக்காருல தொப்பி கேட்கலாம். தொப்பியில ஐபிஎஸ் ஒரு ஸ்டார் போட்டுக்காரு, 4 சிங்கம் இருக்குல்ல, 3 சிங்கம் தெரியுது, இன்னொரு சிங்கம் தெரியல, இந்த 4 சிங்கத்தையும் கேட்கலாம். ஐயா சூ போட்டிருப்பார்ல, எஸ்பி ஐயா போலீஸ் ஐயா சூ போட்டிருப்பார்ல, அந்த ஷூ பத்தி கேட்கலாம். அந்த ஷூ ஜிப் போட்டதா போடாதா?